தமிழ் பேசும் மக்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் உலகத்துல எங்க இருந்தாலும் சரி, நீங்க Tamil Nadu, Andhra, Kerala, Karnataka, Delhi, Maharashtra, US, UK, Europe, Australia, இது உங்களுடைய குழந்தைகள் இப்போ 12th முடிச்சாங்கன்னா தயவு செய்து கவனிங்க. அவங்க சயின்ஸ் படிச்சாலும் சரி, காமர்ஸ் படிச்சாலும் சரி, ஆர்ட்ஸ் படிச்சாலும் சரி, ஆனா மெயினா காமர்ஸ் அக்கவுண்ட்ஸ் படிச்சவங்க. சரி, என்ன சார் நீங்க சொல்ல போறீங்கன்னா, நான் ஒரு ஷார்ட்ஸ்ல ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதனுடைய கண்டினியூவேஷன், அதனுடைய இது கண்டினியூ பண்றேன். சரி, இப்போ சிஏன்னு எடுத்துக்கோங்க. கஷ்டமான படிப்பு கஷ்டமான படிப்புன்னு பக்கத்து வீட்டுக்காரன் ஏத்து வீடு, மேல் வீடு, கீழ் வீடு சொல்லுவான். கேட்காதீங்க. ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ட கேளுங்க, அவர் சொல்லுவார், கஷ்டம்தான், ஆனா படித்தால் முடியும், முடியாததுன்னு ஒண்ணுமே கிடையாதே. ஓ, CA பயம், சிஎம்ஏ பயம், சிஎஸ் பயம்னு மூளையில நீங்க முடங்கி கிடந்தால் சிலந்தி கூட உங்களை சிறைப்பிடிக்கும். நீங்க முடியும்னு எழுந்து நடந்து பாருங்க, எரிமலையே வழிவிடும். ஆமா, முடங்கி கிடந்தால் மூச்சு காற்று நின்று விடும் நண்பா. நீ எழுந்து நடந்து பார், மூளைக்குள் மின்சாரம் பாயும். இதுதான் நடைமுறை. இததான் நம்ம சுப்பிரமணிய பாரதியார் சொல்லியிருக்காரு, காலையில் எழுந்தவுடன் படி பாப்பா, இல்ல படின்னு சொல்றார். சரி, இப்ப CA 4 வருஷம் அவ்வளவுதான். இப்ப குறைச்சிருக்காங்க. ஃபவுண்டேஷன் 1 வருஷம், இன்டர் 1 வருஷம், ஃபைனல் 2 வருஷம். சார் எங்களால ஃபீஸ் எல்லாம் கட்டவே முடியாது. உங்களுக்கு தான் இந்த வாய்ப்பு. ஏழை எளிய மாணவர்கள், நடுத்தர வர்க்கம், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நீ CA படிக்கலாம். செலவெல்லாம் ரொம்ப கம்மி தான். அது நீங்க RR Academy வாங்க, நாங்க சொல்றோம், ரொம்ப செலவு கிடையாது. பேங்க்ல கூட லோன் கொடுக்குறாங்க. சரி, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ 4 வருஷம், முதல் வருஷம் ஃபவுண்டேஷன், ஜனவரியில் எழுதலாம். ரெண்டாவது வருஷம் இன்டர், அடுத்த ஜனவரி. 2 வருஷம் கழிச்சு ஃபைனல், 4 வருஷம். எப்படி ஒரு இன்ஜினியரிங், ஒரு மெடிசன், ஒரு லா மாதிரி CA, CMA, CS 3 professional course நமக்கு. சரி, இப்போ நம்ம ஜனவரியில எக்ஸாம் எழுத போறோம். செப்டம்பர்ல எல்லாம் எழுதிடாதீங்க, அவ்வளவுதான். குறுக்கால போனா குறுக்கால போகணும், அவ்வளவுதான். நேரான பாதையில் செல்வோம். சரி, அப்போ 9 மாசம் படிக்கணும், இல்ல 8 மாசம் படிக்கணும். இப்ப இருந்தே எப்படி 8 மாசம் டெய்லி 4 மணி நேரம் நாங்க RR அகாடமில கிளாஸ். வீட்டுல பர்மிஷன் கேட்டுட்டு 1.5 மணி நேரம் உங்களை உட்கார வைப்போம். கோச்சிங் ஸ்கூல்ல கொடுத்தா போல. வீட்டுக்கு போய் 6 மணி நேரம் படிக்கணும். 2 2 2 டைம் டேபிள் போட்டு கொடுப்போம். அப்படி படிச்சுட்டு 2 நாளைக்கு ஒரு முறை, 3 நாளைக்கு ஒரு முறை வந்து டெஸ்ட் எழுத சொல்லுவோம். கிளாஸ் வந்து நீங்க பிசிக்கலா வரலாம். வள்ளுவர் கோட்டம் தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்ச லேண்ட்மார்க் ஆச்சே. வள்ளுவருக்கு ஒரு கோட்டம், அதுக்கு எதிர்த்தா போலதான் இருக்குது. இங்கதான் CA institute head ஆபீஸே இருக்குது. எதுக்கு? 4 ஸ்டேட், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா. வாடா சென்னைக்கு வாடா, நுங்கம்பாக்கத்துக்கு வாடா, வள்ளுவர் கோட்டத்துக்கு வாங்க ஐயா. பாருங்க எவ்வளவு ஒரு முக்கியமான பிளேஸ்ல இருக்கு. சரி, இப்படிதான் நம்ம படிக்கணும். அப்போ பாருங்களேன், 4 + 1.5 + 6 + 8 மணி நேரம் தூக்கம், 2 மணி நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும், 2 மணி நேரம் சாப்பிடுறது, மற்ற டியூட்டிஸ், 24 மணி நேரம் கரெக்டா இருக்கு. இதே உங்களுடைய குழந்தை, உங்களுடைய பையனோ பொண்ணோ அடம் பிடிக்கிறது, நான் காலேஜ் தான் போகணும்பா, அது சொல்றதோ இல்லையோ, நீங்க ஐயோ என் பையனும் காலேஜ் போகணும், அங்க போகணும், இந்த காலேஜ் அந்த காலேஜ் போங்க. என்ன நடக்கும் தெரியுமா? CA படிக்கிறது, பாஸ் பண்றது முடியாது, கஷ்டம், முடியாதுன்னு சொல்லுவாங்க. இப்படி சார் இங்க பாருங்களேன், அதே 4 மணி நேரம் கிளாஸ் உட்காருவாங்களா அவங்க கோச்சிங்க்கு? ஓடியே போயிடுவாங்க. காலேஜ் நடந்துட்டு இருக்கிறத சொல்றேன், 31 வருஷமா நாங்க பார்த்துட்டு இருக்கோமே. அதுக்கப்புறமா 4 ஆச்சா, 8 மணி நேரம் காலேஜ்ல போயிடும், 6 மணி நேரம் பிளஸ் போயிட்டு வர்றதுக்கு 8 மணி நேரம் தூங்கணும், 2 மணி நேரம் ரிலாக்ஸ், 2 மணி நேரம் சாப்பிடுறது, 24 மணி நேரம் போச்சு. அப்ப எங்க காம்ப்ரமைஸ் ஆகும்? 1.5 மணி நேரம் அவங்கள இங்க உட்கார வச்சு எங்களால கோச்சிங் கொடுக்க முடியாது.
வீட்டுக்கு போய் 6 மணி நேரம் படிக்க முடியாது. சார் 6 மணி நேரம் படிக்கணுமான்னு கேட்கலாம். இங்கதான் வரேன். 4 பேப்பர், 9 சப்ஜெக்ட், யாரும் சொல்ல மாட்டாங்க நண்பா. அதாவது நீ ஏன் சார் சொல்றன்னா, நான் கிராமத்திலிருந்து அடிப்பட்டு வந்து சென்னையில தமிழ்நாட்டு மக்களுக்கு 31 வருஷமா நல்லது பண்ணிட்டு இருக்கோம். அது என்ன சார் நல்லது? நான் பெருந்தலைவர் காமராஜ் அந்த மாதிரி கிராமத்துல அந்த யூனிஃபார்ம் போட்டு வளர்ந்தவன். சரி, அதுக்கப்புறம் நான் அரசியல் பேசல, தட்டு எடுத்துன்னு போவாங்க ஸ்கூலுக்கு சாப்பிடுறதுக்கு. ஆமா, நானும் போயிருக்கேன். யாரு இந்த டைம்ல எம்ஜிஆர் சத்துணவு போட்டாரு பாத்தீங்களா? அவங்களெல்லாம் பார்த்திருக்கேன். காமராஜர் பீரியட்ல கக்கனை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். அதே போல சொல்ல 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 அப்துல் கலாம் அப்படி பேசுறத கேட்டிருக்கேன். அவருடைய அக்னி சிறகுகள் புக்கு, அவரே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு தானே வந்து படிச்சாரு. இந்த மாதிரி அதனால நல்லது சொல்லணும்னு சொல்றேன், அப்புறம் உங்க இஷ்டம். அப்போ காலேஜ் போனா 24 மணி நேரம் போச்சு, படிக்கவே முடியாது. நான் 9 சப்ஜெக்ட், ஒரு சப்ஜெக்டுக்கு அரை மணி நேரம் வச்சா கூட 4.5 மணி நேரம் குறைஞ்சபட்சம். எப்படி இதுக்கு நடுவுல காலேஜ்ல பயங்கர pressure, assignments, internal, external, retreat, அது இது ஸ்போர்ட்ஸ் எல்லாம் போச்சு. அப்போ உங்க குழந்தையினுடைய நிலைமை என்ன ஆகும்? இது CA படிக்கணும்னு சொல்றேன் நான். சார். அப்போ நீங்க சரி சார் காலேஜ் அனுப்பல, கரஸ்பாண்டன்ஸ் நல்லது, நமக்கு தேவை பிகாம், அது கரஸ்பாண்டன்ஸும் ரெகக்னைஸ்டு தானே, அதே மெட்ராஸ் யூனிவர்சிட்டி தானே கொடுக்கறது, இல்ல Indira Gandhi national open university கொடுக்கறாங்களே. அதான் நீங்க CA முடிச்சா CA உங்க பின்னால போட்டுக்கலாம். இப்ப தங்கச்சி இருக்காங்க காளியம்மாள், காளியம்மாள் CA முடிச்சா CA Kaliammal. இதே நம்ம தங்கச்சி காளியம்மாள் பிகாம் முடிச்சா Kaliammal BCom, Kaliammal IAS, Kaliammal IPS, Kaliammal MBA, Kaliammal BE. ஆனா CA, CMA, CS முடிச்சா CA, CMA Kaliammal. பாத்தீங்களா? டாக்டருக்கு மட்டும்தான் இது உண்டு. ஏன்னா நீங்க சைன் போட்டா அவ்வளோ மதிப்பு.
நம்முடைய பிரைம் மினிஸ்டர் மோடிஜியே சொன்னாரே, உங்க சைனுக்கு தானையா மதிப்பு எந்த விடன்னு. சரி, இது எப்படி படிக்க வைக்கிறோம்னா, டெய்லி நாங்க 4 மணி நேரம் அதெல்லாம் சொல்லிட்டீங்க சார். அப்போ நாங்க morning or evening batch, morning 7ல இருந்து 11, ஈவினிங் 2:30ல இருந்து 6. ஏன்னா நீங்க சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். மார்னிங் ஆர் ஈவினிங் அட்டன் பண்ணுங்க. சரி, அதுக்கப்புறம் வாரா வாரம் டெஸ்ட், அதுக்கப்புறம் பேரண்ட்ஸுக்கு SMS போயிடும், அதுக்கப்புறம் பேரண்ட்ஸுக்கு progress card once in 3 months, school மாதிரி. சரி சார், பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் வச்சுட்டீங்க. அப்புறம் 2 மாசத்துக்கு முன்னால போர்ஷனை முடிக்கணும். 2 மாசம் விட்டுருவீங்களா? உட்கார வச்சு படிக்க வச்சு வர சொல்லி டெஸ்ட் எழுதி மறுபடியும் பேரண்ட்ஸ் கிட்ட பேசி பேசி ஸ்கூல் மாதிரி ஜனவரி டிசம்பர்ல முடிச்சு 2 மாசம் லீவு கொடுத்தாங்க. படிக்க வச்சு ஜனவரியில உட்கார வைப்போம். எக்ஸாம் ஹால் வரைக்கும் கூட வருவோம். பாஸ் பண்ணியே ஆகணுமே. தவம் மாதிரி இருந்து படிக்கணும் அடுத்த 8 மாசம். இல்லைன்னா CA pass பண்ண முடியாது. IPL பார்க்காத, டிவி சீரியல் வருதே எதிர்நீச்சல் கயல் கியல் பார்க்காத, செல்போன் தேவைப்பட்டா இல்லைன்னா அப்பா அம்மா கிட்ட கொடுத்துரு. இப்படி படிச்சாதான், இதை படிச்சு முடிச்சேதான் நண்பா ஃபவுண்டேஷன் பாஸ். அடுத்த ஒரு வருஷம் இன்டர் இதே மாதிரி பாஸ் பண்ணிட்டா உனக்கு தெரியுமா, நீ வேலைக்கு போ, உடனே வேலைக்கு போகணும் சார் முடிவு பண்ணிட்டா 50,000 ரூபாய் சம்பளம் இருக்கு உனக்கு. எப்படி சார்னா புது சிலபஸ்ல பிசினஸ் அக்கவுண்டிங் அசோசியேட் BAN ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. ஃபைனல் கூட எழுதல, 50,000 ரூபாய் போடா. ஃபைனல் முடிச்சிட்ட அப்படின்னா சரி, இன்டர் முடிச்சிட்டேன் சார், 2 வருஷம் ஃபைனல் படிக்கணும். இந்த 2 வருஷம் டைம்ல நான் உன்ன ஆடிட்டர் கிட்ட அனுப்பிச்சு கொடுத்துருவேன். எங்க ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் ஆடிட்டர்ஸா இருக்காங்களே, அவங்க பேரண்ட்ஸ் ஆடிட்டர்ஸா இருக்காங்களே, 15,000 மாசம் கிடைச்சிரும். நீயே படிச்சுக்கலாம், பெற்றோருக்கு தொந்தரவு வேண்டாம். CA முடிச்சிட்டு வந்தா 21 வயசு சேலரி 15,000ல இருந்து 1.5 lakhs jump ஆயிடும். இது வந்து உண்மை. பிளேஸ்மெண்ட், நான் பிளேஸ்மெண்ட் வாங்கி கொடுக்குறேன்னா நான் பொய் சொல்ல மாட்டேன். நீயே naukri.com, Google, LinkedIn போட்டு பாரு, வீடு தேடி ஆர்டர் வருமே. நாங்க ஆல் இந்தியா ரேங்க்ஸ் நிறைய கொடுத்துருக்கோம். 31 வருஷம் தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரே அகாடமி இதுதான். சேலஞ்சே பண்ண முடியும். ஏன்னா நாங்க நிறைய பேர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி வளர்ந்துருக்கோம். ஒரு B Ramaraj, CA institute joint director, CA Boopathi president, CA TN Manoharan, doctor V Seshadri, ஒரு டெல்லியில அடிஷனல் செக்ரட்டரி கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸா இருந்தாரு, அவர்கிட்ட ஆசீர்வாதம். இப்போ வி முரளி சொல்லிட்டே போகலாமே. அதே போல ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிதான் நாங்க வளர்ந்திருக்கோம். அவ்வளவுதான் நண்பா. அப்போ இது ஒரு நல்ல அகாடமி. 31 வருஷமா நாங்க அப்படிதானே போட்டிருக்கோம். அறம் சார்ந்த நிறுவனம். அவ்வளவு தைரியம் இருக்கும் நண்பா. பிளேஸ்மெண்ட் டெபினட் நண்பா. அப்போ படி. அம்பேத்கர் என்ன சொன்னார் தெரியுமா? படுக்கும் அறைக்கு பக்கத்தில் நூலகத்தை வைக்க சொன்னார் சட்ட மேதை அம்பேத்கர். காந்திஜி படித்தால் தலைமுறை மாற்றம் ஏற்படும். கருப்பு தென்னாப்பிரிக்கா கருப்பு என தலைவர் நெல்சன் மாண்டேலாவும் அதான் சொன்னார். நம்முடைய பகத்சிங் தூக்கல போட போறாங்க 6 மணிக்கு, 5:30 மணி வரைக்கும் படிச்சிருந்தானே இருந்தான் நண்பா. படித்து படித்து வளர்ந்த வர்க்கம் இல்லையா நம்மோ? தமிழ்நாட்டு மக்கள் படித்து தானே உயர்ந்திருக்கிறோம். அவ்வளவுதான், நான் வேற என்ன சொல்ல முடியும்? இங்க சவுத்துல சென்னை தான் சிஏக்கு ஹப்பு. சென்னைக்கு வாங்க சார். ஹாஸ்டல் எல்லாம் கவலைப்படாத, நிறைய ஹாஸ்டல்ஸ் இருக்கு. ஆமா, don't worry sir. வர முடியாது சார், வாண்டா நண்பா. தேனி மாவட்டத்திலிருந்து எங்களுடைய சகோதரி படித்துக் கொண்டிருக்கிறாங்க. மதுரையில ஒரு சஹானா, தென்காசில ஒரு சைதா, சொல்லிட்டே போகலாம். எல்லாம் படிக்கிறாங்க. இப்போ படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. லேட் பண்ணாத, தூங்காத. CA படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா ஓட ஆரம்பிச்சு. முடிவு பண்ணலன்னா ஓகே. 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்துல உசைன் போல்ட் நிக்கிறாரு, முடிவு பண்ணிட்டு ஓடுவாரா மாட்டாரா? CA முடிவு பண்ணிட்டு இன்னும் ஒரு மாசம் 2 மாசம்னா ஒன்னும் இல்லை. அதனாலதான் RR Academy first batch யாருமே ஆரம்பிக்கல தமிழ்நாட்டுல. ஏப்ரல் 8 ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 60 குழந்தைகள் ஓடிட்டு இருக்கு. அடுத்தது +2 ரிசல்ட் வந்தாச்சு, சரி வெயிட் பண்ணாத, May 15th அடுத்த பேட்ச் வந்துடு. வெயிட் பண்ணாத, முடிவு பண்ணிட்டா வந்துரு. முடிவு பண்ணா உன் பேச்ச நீயே கேட்க மாட்ட. ஐயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, வந்துரு, ஓடலாம். கிரேட்.